அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எளிமையான உணவு பழக்கம். எங்கள் வீடுகளில் மூன்று மாதங்கள் அடுப்பு பற்ற வைக்கப்படாமலேயே கழிந்திருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். என் சிறிய அன்னையே, சிறிய தாயாரே, அப்படியானால் உயிர் வாழ எதை சாப்பிடுவீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், பேரிச்சம் பழமும் தண்ணீரும் தான் எங்கள் உணவாக இருந்தன. சில நேரங்களில் பக்கத்து வீட்டை சார்ந்த தோழர்கள் கறந்த பாலை அன்பளிப்பாக தருவார்கள், அதை அருந்துவோம் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி உர்வா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஐந்து ஆறு ஏழு என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு ஹாஷிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், நான் சஹ்ல் இப்னு சஅத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்கு சலித்து சுத்தம் செய்யப்பட்ட மாவில் தயாரிக்கப்பட்ட வெள்ளை ரொட்டியை சாப்பிட்டதுண்டா என்று கேட்டேன். அதற்கு சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை அல்லாஹுடைய தூதராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததிலே இருந்து தமக்கு அவன் மரணத்தை வழங்கும் வரை சலித்து சுத்தமாக்கப்பட்ட மாவிலான வெள்ளை ரொட்டியை பார்த்ததே இல்லை என்று பதிலளித்தார்கள். நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் உங்களிடம் சல்லடைகள் இருந்ததுண்டா என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை அல்லாஹுடைய தூதராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததில் இருந்து தம்மை அவன் மரணிக்கச் செய்யும் வரை சல்லடையை கண்டதே இல்லை என்றார்கள். நான் கோதுமையை நீங்கள் எப்படி சாப்பிட்டு வந்தீர்கள், சலிக்காமலா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நாங்கள் கோதுமையை அரைத்து உமியை நீக்க அதில் வாயால் ஊதுவோம், அதிலே இருந்து தவிடு உமி போன்ற பரப்பன பறந்துவிடும், எஞ்சியதை தண்ணீர் கலந்து ரொட்டியை தயாரித்து சாப்பிடுவோம் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து நான்கு ஒன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இன்னும் ஒரு செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை அவர்களின் குடும்பத்தினர் தொடர்ந்து மூன்று நாட்கள் வயிறு நிரம்ப உணவு சாப்பிட்டதில்லை. இந்த செய்தியும் சஹீஹுல் புகாரியிலே ஐந்து மூன்று ஏழு நான்கு என்ற எண்ணிலே தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வினிலே உணவு ரீதியான உண்டான எளிமையான வாழ்வியல் முறை நம்மை சிந்திக்க வைக்கின்றது. ஏழ்மையிலேயே காலத்தை கழிக்கும் ஒருவர் மிக எளிமையான உணவை உட்கொள்வதில் எந்த ஆச்சரியமுமே இல்லை. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி ஐந்து வரை இருபத்தி ஐந்து வயது வரை, நாற்பது வயது வரை மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார்கள். காய்ந்து போன ரொட்டியை சாப்பிடும் நிலையில் அவர்கள் இருந்ததில்லை. செல்வ செழிப்பை ஏற்கனவே அவர்கள் அனுபவித்து பழக்கப்படாத வாய்ப்பும் வசதியும் கிடைக்கப்பெறாத ஒருவர் இத்தகைய உணவு பழக்கத்தை கடைபிடித்தால் நாம் ஆச்சரியப்பட முடியாது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமை மிக்க ஆட்சித் தலைவராக இருந்தார்கள். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பு அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் அனுபவித்தால் யாரும் எதிர்கேள்வி கூட கேட்க மாட்டார்கள் என்ற நிலையும் இருந்தது. அவர்கள் உருவாக்கிய அரசாங்க கருவூலத்தில் ஒருவேளை பணம் இருந்திருக்காது என்று யாரும் நினைத்துவிட முடியாது. அந்த அளவிற்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் பெற்றுக்கொண்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வியலில் எளிமையான உணவு பழக்கத்தை கொண்டு வந்து வாழ்ந்தார்கள். அது அவர்களுடைய வாழ்வினிலே நாம் பெறுகின்ற மிகப்பெரிய அழகிய முன்மாதிரியாக பார்க்கப்பட வேண்டிய விஷயங்களில் ஒன்று. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதருடைய வாழ்வியல் முறைகளை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.